Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆளப்பிறந்தாள். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. வீரசோழன் ஆதுலர் சாலையின் மருந்து களஞ்சியத்தில் நிலவிக் கொண்டிருந்த அதிகாலை நேர நிசப்தத்தை குலைத்தது ஆதினியின் அலறல். அருகில் படுத்துக் கொண்டிருந்த அனைவரும் விழித்துக் கொண்டார்கள். உடலெல்லாம் வியர்த்து பதறியபடி எழுந்து உட்கார்ந்து இருந்தாள் ஆதினி. முல்லை அழகியும் கோதையின் தாயும் அருகில் அமர்ந்தபடி ஆதினியின் தலையை தடவிக்கொண்டிருந்தார்கள். கோதை ஆதினியின் இரண்டு கரங்களையும் இறுகப் பற்றியபடி அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அறிவாட்டி நிதானமாக கனவில் என்ன நடந்தது என்பது பற்றி ஆதினியிடம் விசாரித்துக் கொண்டிருந்தாள். அது ஒரு பெரிய மலை. அப்படி ஒரு இடத்துக்கு இதுவரைக்கும் நான் போனதே இல்லை. மலை உச்சியில் காலை நேர சூரிய உதயத்தை இரசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று என் பின்னால் இருந்து வளையல்கள் நிறைந்த ஒரு வயதான பெண்மணியின் கை மிக பலமாக என்னை தள்ளிவிட்டது. திடுக்கிட்டு விழும்போதே திரும்பி பார்த்தேன். தூரத்தில் என் அப்பா கேசவன் ஆதினி என்று அலறியபடி ஓடி வருவதும் என்னை காப்பாற்ற முடியாமல் தரையில் புரண்டு அழுவதும் தெரிந்தது. அப்பாவை கண்ட அதிர்ச்சியில் விழுந்தபடி அலறி கத்தினேன். என்னை தள்ளிவிட்ட பெண்மணியின் முகத்தினை சரியாக பார்க்க மறந்துவிட்டேன் என்றாள் பயந்தபடி ஆதினி. கடவுளே, காலை நேர கனவு பலிக்கும் என்பார்களே என்று ஏதோ சொல்லத் தொடங்கிய கோதையின் தாயினை கண்களால் அடக்கினாள் முல்லை அழகி. நீ கேசவனையே நினைச்சிட்டு படுத்தாயல்லவா, அதுதான் அப்படி கனவு வந்திருக்கிறது என்று ஆறுதல் சொன்னாள் அறிவாட்டி. பயப்படாத அக்கா, உன்னுடைய நெஞ்சு படபடக்கிறது எனக்கு கேட்கிறது என்றாள் கோதை. கனவு இன்னும் முடியல என்ற குரல் தணிந்த வார்த்தைகள் ஆதினியின் உதடுகளிலிருந்து வெளிப்பட்டது. அனைவரும் அவளை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். கொஞ்ச நேரம் விழுந்த பிறகு எனது உடைகள் ஏதோ ஒரு மரத்தில் சிக்கி நான் வலுவான கரங்களால் மீட்கப்படுவதாக உணர்ந்து கண் திறந்து பார்த்தபோது என்னை அணைத்தபடி அப்பா நின்றிருந்தார். ஆனால் அப்போதுதான் அந்த பயங்கரம் நடந்தது. மலை உச்சியில் நின்று என்னை தள்ளிவிட்ட அந்த பெண்மணி பலத்த சத்தத்தோடு மலையில் இருந்து தலைகீழாக கீழே விழுவதை நான் என் கண்களால் கண்டேன் என்ற ஆதினியின் வார்த்தைகளில் இன்னும் பயம் நீங்காத படபடப்பு கலந்திருந்தது.
பெரியவர்கள் ஒவ்வொருவரும் ஆதினிக்கு பல்வேறு விதத்தில் ஆறுதல்கள் சொன்னார்கள். அன்றைய நாளின் தொடக்கம் அனைவருக்கும் மிக மெதுவாக நகர்ந்தது. ஆதினி கண்ட கனவு அனைவரது மனத்திலும் ஏதோ ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருப்பதை உணரக்கூடியதாக இருந்தது. அன்று அவர்கள் தீர்மானித்திருந்த நேரத்துக்கு சற்று தாமதமாக விஜயராஜ விண்ணகரத்து காலை பூசையில் கலந்து கொண்டார்கள். ஆதினி மனமுருகி ஆயர்களின் தலைவனை வேண்டிக் கொண்டாள். பூசைகள் முடிந்ததும் அறிவாட்டி அங்கிருந்த தேவரடியார்களோடு உரையாடியபடி தனது பழைய வாழ்வினை மீட்டுக் கொண்டிருந்தாள். ஆதினி ஆலய சிற்பங்களின் அழகில் மயங்கியபடி மகாவிஷ்ணுவின் பாதங்களை மனதில் நிறுத்தி ஆண்டாளின் பாசுரங்களை வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். கோதையும் தாயும் பலமுறை ஆலயத்தை சுற்றி வந்து அதன் அழகினை புகழ்ந்தபடி கும்பிட்டு கொண்டிருந்தார்கள். முல்லை அழகி அன்றைய நாளுக்குரிய அவளது பணிகளை ஆற்றிக் கொண்டிருந்தாள். விஜயராஜ விண்ணகரத்தை பரிபாலனம் செய்யும் தேவ கண்மிகன் அறிவாட்டியிடம் ஓலை ஒன்றை வழங்கினார். அறிவாட்டியையும் முல்லை அழகியையும் நங்கைசானி அம்மையாரை அவசரமாக சந்திக்கும்படி அந்த ஓலையில் எழுதப்பட்டிருந்தது. ஆதினியையும் கோதையையும் தேவரடியாராக உரிய முகூர்த்தத்தில் இறைவனுக்கு திருமணம் செய்து வைப்பது தொடர்பான ஒழுங்குகளை முடிவு செய்வதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அன்றைய தினம் ஆதினியின் தோள்களில் சங்கு சின்னமும் சக்கரை சின்னமும் இலட்சணையாக பொறிப்பது பற்றியும், கோதையின் தோள்களில் திரிசூல சின்னமும் ரிசப சின்னமும் பொறிப்பது பற்றியும் தங்களுக்கு கட்டளையிடப்பட்ட ஓலை கிடைத்திருப்பதாக தேவகண்மிகன் அறிவாட்டியிடம் கூறினார். முல்லை அழகியின் ஆலய பணிகள் முடிந்ததும் அவசர அவசரமாக அறிவாட்டியும் முல்லை அழகியும் நங்கைசானி அம்மையாரின் இல்லத்தை நோக்கி பயணித்தார்கள். தாங்கள் வந்ததும் மதியம் ஆதினிக்கும் கோதைக்கும் இலச்சனையிடும் பணியினை மேற்கொள்ளுமாறு ஆலய தேவகான்மிகனிடம் அவர்கள் ஏற்கனவே வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அறிவாட்டியிடமிருந்து பல்வேறு முறை கேட்டு அறிந்த விடயம்தான் என்றாலும் அன்றைய நாள் அவர்களுக்கு இலச்சனை இடப்படும் என்ற செய்தி ஆதினிக்கும் கோதைக்கும் ஒருவித பரபரப்பை உருவாக்கியிருந்தது. மதியம் தாண்டி மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது. நங்கைசானி அம்மையாரை சந்திக்கச் சென்றிருந்த அறிவாட்டியும் முல்லை அழகியும் வருவதற்கான எந்தவித அறிகுறிகளும் தென்படுவதாக இல்லை. ஏற்கனவே தேவகான்மிகன் அவர்களை இலச்சனை இடுவதற்காக அழைத்த போது அறிவாட்டியும் முல்லை அழகியும் வரும் வரை பொறுத்திருக்குமாறு கோதையின் தாய் தேவகான்மிகனை தயவாக வேண்டிக் கொண்டிருந்தாள். அடுத்த முறை இலச்சனையிடும் வயதான தேவரடியார் நேரடியாகவே வந்து அவர்களை அழைத்த போது மறுத்துரைக்க முடியாதபடி நேரம் மாலையாகிவிட்டிருந்தது.
அவர்களை அழைத்துச் சென்ற தேவரடியாரின் பெயர் ஆளப்பிறந்தாள். பெயருக்குரிய எந்தவித சம்பந்தமும் இல்லாத சாந்தமான முகமும் மிக பக்குவமாக பேசும் திறனும் அன்போடு அரவணைக்கும் செயலும் கோதைக்கும் அவள் தாய்க்கும் ஆதினிக்கும் ஆறுதல் தருவதாக இருந்தது. ஆளப்பிறந்தாள் அம்மையார் நீண்ட காலம் விஜயராஜ விண்ணகரத்தில் தேவரடியாராக கடமை புரிந்துவிட்டு திருக்கோணேச்சரத்தில் தேவரடியாராக தன் பணிகளை தொடர்ந்து இருக்கிறார். மூன்று நாட்களுக்கு முன்னர் தான் மீளவும் விஜயராஜேஸ்வரம் வந்திருக்கிறார் என்ற விவரங்களை கோதையின் தாய் விசாரித்து அறிந்து கொண்டாள். இலச்சனை இடுவதற்காக ஏற்கனவே எல்லா ஆயத்தங்களையும் ஆலய தேவரடியார் இருவர் செய்து விட்டிருந்தபடியால் விரைவாக இலச்சனை இடும் பணி முடிந்துவிடும் என்று கோதையின் தாயிடம் ஆறுதல் சொன்னாள் ஆளப்பிறந்தாள். தனக்கு உதவியாக நின்ற இரு தேவரடியாரையும் வேறொரு வேலைக்காக அனுப்பிவிட்டு தனியாக இலச்சனையிடும் பணியினை மேற்கொண்டாள் ஆளப்பிறந்தாள். ஆளப்பிறந்தாள் அம்மையாருடன் உரையாடியதிலிருந்து அவர் அறிவாட்டியின் காலத்தில் விஜயராஜ விண்ணகரத்தில் தேவரடியாராக பணியாற்றி இருக்கிறார் என்பது கோதையின் தாய்க்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. மிக அண்மையில் கோணேச்சரத்திலிருந்து வந்ததாலும் முல்லையழகி ஆலயத்தின் வெளிவேலைகளில் ஈடுபட்டிருந்ததாலும் அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளவில்லை என்பதை கோதையின் தாய் ஊகித்துக் கொண்டாள். செம்பில் வார்க்கப்பட்ட இலச்சனைகளை ஆளப்பிறந்தாள் நிதானமாக நெருப்பில் பழுக்க சூடாக்கி கொண்டிருக்க பதை பதைப்போடு இரு பிள்ளைகளின் தாயாக இறைவனை கரம் கூப்பி தொழுதபடி அறைக்கு வெளியில் காத்திருந்தாள் கோதையின் தாய். பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்த ஆளப்பிறந்தாளின் கண்களுக்கு முன்னால் செப்பு இலச்சனைகள் தீயில் எரிந்து நிறம் மாறிக்கொண்டிருந்தது. கண்களை இறுகி மூடிக்கொண்டு கடவுளை தியானித்தபடி இரண்டு சிறுமிகளும் தரையில் விரிக்கப்பட்ட துணிகளின் மேல் குப்புறப்படுத்திருந்தார்கள். அலைகடலுக்கு நடுவில் கோணேசர் குடியிருக்கும் கோண மாமலையின் நினைவுகள் மீள மீள வந்து ஆளப்பிறந்தாளின் மனதினை அலைக்கழித்துக் கொண்டிருந்தது. அங்கே அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கற்றளியாக இருக்கும் விண்ணகரத்தில் முன்னம் நடந்த நடன போட்டி நிகழ்ச்சி ஒன்றின் நினைவுகளால் எழுந்த கோபம் அவள் மாநிற முகத்தை செந்நிறமாக்கி கொண்டிருந்தது. மனதில் எழுந்த எண்ண ஓட்டங்களால் ஆளப்பிறந்தாளின் முகத்தில் ஏற்படும் மாற்றங்களை கவனிக்க ஆளில்லாத அறை அமைதி நிறைந்ததாக இருந்தது. நன்றி.